அனைத்து இசை வாத்தியங்கள், இசை நிகழ்ச்சிகள் தொடர்பான கனவு பலன்களை பார்ப்போம். ஒரு இசையரங்க நிகழ்ச்சியை நீங்கள் ரசிப்பது போல கனவு கண்டால் பல பெரிய மனிதர்களின் நட்பு உங்களுக்கு ஏற்படக்கூடும். அவர்கள் மூலம் பயனுள்ள உதவிகள் கிடைக்கும். தன்னந்தனியாக ஒரு பெண் பாடிக்கொண்டிருப்பது போல கனவு கண்டால் சிலர் உங்கள் மீது அவதூறு செய்திகளை பரப்பி உங்கள் செல்வாக்கை குறைக்க முயற்சிக்க கூடும். அல்லது உங்கள் மீது ஒரு பொய் வழக்கு தொடரப்படக்கூடும். உங்களுடைய உதவியை இதுநாள் வரை பெற்று பெரும் பயன் அடைந்து வந்த ஒருவர் உங்களிடம் எதிர்பார்த்த பலன் கிடைக்கவில்லை என்பதற்காக உங்களை பற்றி ஊரெல்லாம் பழி சொல்லக்கூடும். இதனால் நீங்கள் பல வகையிலும் அவமானப்பட நேரிடலாம். உங்கள் சூழ்நிலையை மிகவும் எச்சரிக்கையாக கவனித்திருந்து பிரச்சனைகள் எழாமல் தவிர்க்க வேண்டியது முக்கியம். நீங்களே ஒரு இசையரங்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பாடுவதாக கனவு கண்டால் நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் புகழ் உடையவராக இருக்கிறீர்கள். உங்களிடம் எந்தவிதமான ஆற்றல் அமைந்திருக்கிறது என்பதை உணர்ந்து அதை மற்றவர்களின் கவனத்திற்கு கொண்டு வரும் முயற்சியில் ஈடுபடுங்கள். உங்கள் திறமையை முன்வைத்து ஏதாவது ஒரு போட்டியில் கலந்து கொள்ள வேண்டிய வாய்ப்பு ஏற்பட்டால் அந்த வாய்ப்பை தவற விடாதீர்கள். பலர் ஒன்று சேர்ந்து பாடுவது போன்ற நிகழ்ச்சி கனவிலே தெரிந்தால் உங்களுக்கு தெரியாமல் பலர் உங்களை கவிழ்த்து விடுவதற்காக திரை மறைவில் முயற்சி செய்கிறார்கள். உங்களுடன் நெருக்கமாக பழகி கொண்டிருப்பவர்கள் விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். ஒருவர் புல்லாங்குழல் போன்ற காட்சியை கனவிலே காண நேர்ந்தால் உங்களுடைய மனம் உறுதியற்றதாக இருக்கிறது. உங்களுடைய மனதில் பலவிதமான பலவீனங்கள் மறைந்து கொண்டிருக்கின்றன. உங்களுடைய பலவீனம் காரணமாக மக்கள் மத்தியிலே கேவலமான பேச்சு எழக்கூடும். உயர்ந்த சிந்தனைகளை உங்கள் மனதிலே தேக்குங்கள். உங்கள் செயல்களில் உயர்ந்த பண்பு மிளிரட்டும். உங்களை சூழ்ந்திருப்பவர்களிடம் கண்ணியமாகவும் மரியாதையுடனும் நடந்து கொள்ள முய முயற்சி செய்யுங்கள். இவ்வாறு உங்கள் மனதை மாற்றிக்கொள்ளாவிட்டால் உங்களுடைய வாழ்க்கை மிகவும் கேவலமாக மாறி மற்றவர்களின் வெறுப்புக்கு உள்ளாக நேரிடும். யாரோ ஒருவர் நாதஸ்வரம் வாசிப்பது போல கனவிலே கண்டால் தொலை தூரத்திலிருந்து நீங்கள் சற்றும் எதிர்பாராத நிலையில் ஒருவருடைய உதவி கிடைக்கும். நேற்று வரை உங்களுக்கு விரோதமாக இருந்த ஒருவர் வலிய வந்து உங்களிடம் நட்பு கொண்டு உதவி செய்ய முன் வரக்கூடும்.
மிருதங்கம், தபோலா, மேளம் போன்ற தோல் கருவிகளில் வாசிக்கப்படுவதை நீங்கள் கனவிலே கண்டால் நீங்கள் எதிலுமே முதல் மனிதனாக இருக்க விரும்புகிறீர்கள். உங்களை மிஞ்சி ஒருவர் வாழ்க்கையில் உயர்வதை உங்களால் சகித்து கொள்ள முடியாது. பல பேர்களை உங்களுக்கு உதவியாக வைத்துக்கொண்டு ஒரு பெரிய தொழிற்சாலையை நிர்வகிக்கும் விருப்பம் உங்களுக்கு இருக்கும். அந்த விருப்பமும் நிறைவேறும். ஓர் இளம்பெண் வீணை வாசிக்கும் காட்சியை கனவிலே காண நேர்ந்தால் நீங்கள் கலையுள்ளம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். கலைத்துறையை அன்றி வேறு எதிலும் உங்களுக்கு நாட்டம் இருக்காது. வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் சங்கடங்கள் ஏற்பட நேர்ந்தாலும் உங்களுக்கு இருக்கும் கலை ஆர்வத்தை விட்டுவிட மாட்டீர்கள். வேறு துறையில் ஈடுபட்டால் அதிக வருமானத்திற்கு இடம் இருக்கக்கூடும் என்ற நிலை உறுதியாக இருந்தாலும் உங்களுடைய மனதிலே மாற்றம் ஏற்படாது. வறுமை சூழ்நிலையிலே நீங்கள் வாழ நேர்ந்தாலும் அதிலேயே இன்பம் காண முயற்சி செய்வீர்களே தவிர உங்கள் கலை ஆர்வத்தை கொஞ்சமும் விட்டு கொடுக்க மாட்டீர்கள். தொடக்க காலத்தில் நீங்கள் பொருளாதார நிலையில் மிகவும் சிரமப்படுவீர்கள். நீங்கள் சிரமப்பட்டாலும் நடுத்தர வயதில் புகழும் பொருளும் உங்களிடம் வந்து குவியும். முரசு போன்ற பேரோசை எழுப்பும் வாத்திய கருவிகள் ஓசையை கனவிலே கண்டால் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய புதிய திருப்பம் ஒன்று உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட இருக்கிறது. வாழ்க்கையில் எந்த துறையில் நீங்கள் ஈடுபட்டிருந்தாலும் இந்த திடீர் திருப்பம் காரணமாக பெருஞ்செல்வமும் செல்வாக்கும் ஏற்படக்கூடும். நீங்கள் ஒலிபெருக்கி கருவி மூலம் இசை நிகழ்ச்சி ஒன்றை காதார கேட்கும் காட்சி கனவிலே தென்பட்டால் மக்கள் மத்தியிலே ஒரு செல்வாக்கு உள்ள மனிதராக புகழ் பெறும் வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் ஒரு அரசியல் தலைவராக புகழ் பெறுவீர்கள். அரசியல் உலகில் செல்வாக்கு பெறுவீர்கள். சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர் போன்றும் அமைச்சர் போன்ற பதவியிலும் இருந்து மேன்மை அடையும் சூழ்நிலை உங்களுக்கு அமையும். சிலர் விளையாட்டுத் துறைகளில் புகழ் பெற்றவர்களாக ஆவார்கள். சிலருக்கு எழுத்து துறையில் பெரும் புகழ் கிடைக்கும். நீங்கள் இனிமையற்ற அபஸ்வரமான ஒரு சங்கீதத்தை கனவிலே காண நேர்ந்தால் இது நாள் வரை நீங்கள் அடைந்திருக்கும் உயர்ந்த வாழ்க்கை நிலை அல்லது புகழுக்கு களங்கம் ஏற்பட போகின்றது. காரணம் இல்லாமல் மக்கள் மத்தியிலேயே உங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படக்கூடும். ஓர் ஊதுகுழல் பார்ப்பது போல் அல்லது அதன் இசையை ஓசையை கேட்பது போல் கனவு கண்டால் நீங்கள் சிறிதும் எதிர்பாராத இடையூறு ஒன்று உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. முதலில் அது ஒரு சிறிய இடையூறு மாதிரிதான் தோன்றும். ஆனால் அதை நீங்கள் அசட்டையாக விட்டு விடுவீர்களாயின் அதுவே பின்னால் ஒரு பெரிய முட்டுக்கட்டையாக வளர்ந்துவிடக்கூடும். ஆகையால் அதை முளையிலேயே கிள்ளி எறிந்து விடுங்கள்.
ஊதுகுழலை நீங்கள் ஊதுவது போல் கனவு கண்டால் உங்களது உற்ற நண்பர் ஒருவருக்கு ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகிறது. அவரை காப்பாற்றுவதற்காக நீங்கள் மிகவும் முயற்சி எடுத்துக்கொள்வீர்கள். அதில் வெற்றியும் அடைவீர்கள். ஆனால் அந்த வெற்றியானது உங்களுக்கு சில எதிரிகளை உருவாக்கி தந்துவிடும். நீங்கள் ஏதோ ஒரு எதிரொலியை கேட்பது போல் கனவு கண்டால் உங்களுக்கு பிரியமான நண்பர் அல்லது உறவினர் ஒருவர் வறுமையால் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கு நிரம்ப உதவி செய்ய வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள். ஆனால் அந்த உதவி உங்களால் செய்ய முடியவில்லை. இந்த நிலையில் அவருக்கு திடீரென்று ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அடித்து விட்டதாக நீங்கள் விரைவில் கேள்விப்பட போகிறீர்கள். கேட்டு பெரிய மகிழ்ச்சி அடைய போகிறீர்கள். ஆகையால் அந்த நண்பர் அல்லது உறவினரை பற்றி இனிமேல் நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லை. நீங்கள் ஒரு மைக்கில் பேசி ஒளிபரப்புவது போல் கனவு கண்டால் உங்களுடைய கலைத்திறன் அல்லது சிந்தனை சக்தி வளர்ச்சி அடைந்து வருகிறது. விரைவில் உங்களை சுற்றிலும் ரசிகர் கூட்டம் உருவாக போகிறது. உங்களுடைய கருத்துக்களுக்கு மக்களிடையே ஒரு மதிப்பு ஏற்பட போகிறது. ஆகையால் நீங்கள் இதுவரையில் இருந்து வந்ததை காட்டிலும் கூடுதலான பொறுப்புணர்ச்சியுடன் இனிமேல் நடந்து கொள்ள வேண்டும். பிறர் மைக்கில் பேசி ஒளிபரப்புவதை நீங்கள் கவனித்து கேட்பது போல் கனவு கண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் சில புதிய துறைகளில் நீங்கள் ஊக்கம் செலுத்தப் போகிறீர்கள். அவற்றால் உங்களுக்கு உடனடியான பொருளாதார லாபம் ஏற்படாமல் போகலாம். எனினும் பிற்காலத்தில் அவை உங்களுக்கு உயரிய நன்மைகளை பயக்கக்கூடியவனவாய் இருக்கும். நீங்கள் ஒரு வானொலி பெட்டியை கனவிலே கண்டால் உங்களுக்கு சில நண்பர்கள் கிடைப்பார்கள். அவர்களின் மூலம் நீங்கள் சில இனிய அனுபவங்களை பெறுவீர்கள். உங்கள் சமூக அந்தஸ்தும் உயர்வு அடையும். ஆனால் அந்த அந்தஸ்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக நீங்கள் சில தியாகங்களை செய்ய வேண்டியது இருக்கும். நீங்கள் ஓர் ஏரியலை கனவில் கண்டால் மிகவும் தொலைவில் உள்ள நண்பர்களிடமிருந்து உங்களுக்கு ஒரு செய்தி வரப்போகிறது. அந்த செய்தியானது உங்களுடைய உடனடியான திட்டங்களில் சில மாறுதல்களை உண்டு பண்ணக்கூடும். ஆகையால் பின்னால் மாற்ற முடியாத திட்டம் எதையும் இப்போது வகுத்து கொள்ளாதீர்கள். நீங்களே ஓர் ஏரியல் கட்டுவது போல் கனவு கண்டால் எளிதில் செய்து முடிக்க முடியாத ஒரு கடினமான காரியத்தில் நீங்கள் தெரியாதனமாக போய் மாட்டிக்கொள்வீர்கள். அப்படி மாட்டிக்கொண்டு தத்தளிக்கும் போது அதை செய்து முடிப்பதற்கான ஓர் அரிய வழி உங்கள் மூளையில் திடீரென்று உதயமாகும். அந்த வழியை கையாண்டு நீங்கள் வெற்றி அடைவீர்கள். இந்த அனுபவத்தின் மூலம் நீங்கள் புதிய சக்தியையும் பெறுவீர்கள்.
நாதஸ்வரம், புல்லாங்குழல் போன்ற துளை கருவிகளின் கானத்தை கேட்பது போல் கனவு கண்டால் உங்களிடம் பல வகையான பலவீனங்கள் இருக்கின்றன. எனினும் எல்லோரிடத்திலும் இனிமையாக பழகும் பண்பை நீங்கள் பெற்றிருப்பதால் உங்களது பலவீனங்களை எவரும் பொருட்படுத்துவது இல்லை. இப்படியே நீங்கள் காலத்தை கழித்தால் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்காது. ஆகையால் சில முக்கியமான பலவீனங்களையாவது நீங்கள் போக்கிக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். வீணை, வயலின் போன்ற நரம்பு கருவிகளின் கானத்தை கேட்பது போல் கனவு கண்டால் காதல் துறையில் அல்லது இல்லறத் துறையில் உங்களுக்கு ஒரு இனிய எதிர்காலம் இருக்கிறது. சற்று இங்கித குறைவாக நடந்து கொள்வதன் மூலம் நீங்கள் இனிமையை கெடுத்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி நேராமல் பார்த்து கொள்வீர்களானால் நீங்கள் பாக்கியசாலிகளே. நீங்கள் ஜால்ரா, ஜெயகண்டி போன்ற கஞ்ச கருவிகளின் ஒலியை கேட்பது போல் கனவு கண்டால் உங்களுக்கு அரசாங்கத்திடமிருந்து சில சலுகைகள் அல்லது சன்மானங்களும் கிடைக்கும். அதே சமயத்தில் ஒரு சிறிய ஊதியத்திற்காக நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டியதும் இருக்கும். இருந்தாலும் சமூகத்தில் உங்களுக்கு ஒரு புதிய செல்வாக்கும் ஏற்படும். கஞ்ச கருவிகள் என்பவை உலோகத்தால் செய்யப்பட்டவையாகும். பல்வேறு இசை கருவிகளை கொண்ட ஒரு வாத்திய குழுவின் இன்னிசையை கேட்பது போல் கனவு கண்டால் உங்கள் குடும்பத்தில் அல்லது காரியாலயத்தில் ஏதாவது ஒரு விழா நடைபெறும். அதற்காக நீங்கள் ஓய்வு ஒளிவின்றி பம்பரம் போல் சுழன்று பாடுபட வேண்டியது இருக்கும். உங்கள் மனைவி மக்களுடனும் நண்பர்களுடனும் அன்பான முறையில் சண்டை போடவும் நேரும். ஆனால் முடிவில் எல்லாம் இன்பமாகவும் வெற்றியாகவுமே அமையும். நீங்கள் பியானோ, ஆர்மோனியம் போன்ற கட்டை வாத்தியங்களின் இன்னிசையை கேட்பது போல் கனவு கண்டால் உங்கள் வாழ்க்கையானது இதுவரையில் ஒரு கட்டுத்திட்டமான முறையில் அமைந்திருக்கவில்லை. அதனால் நீங்கள் பல துன்பங்களுக்கு ஆளாகிவிட்டீர்கள். அத்துன்பங்களால் பெற்ற படிப்பினையின் காரணமாக இனிமேல் நீங்களே உங்களுக்கென ஒரு ஒழுங்குமுறையை வகுத்து கொண்டு அதன்படி நடக்க வேண்டும். அவ்வாறு நடந்தால் உங்கள் எதிர்காலம் மிக இனிமையாக இருக்கும். நீங்கள் ஒரு கிராமோபோன் இசையை கேட்பது போல் கனவு கண்டால் உங்கள் உள்ளூர நல்ல ஆற்றல் இருக்கிறது, ஆனால் தன்னம்பிக்கை இல்லை. எந்த காரியத்தையுமே உங்கள் சொந்த பாணியில் செய்யாமல் பிறரை பின்பற்றுகிறீர்கள். அதனால் உங்களுடைய திறமைகள் வெளிப்பட வழி இல்லாமலேயே போய்விடுகிறது. இனிமேல் நீங்கள் பிறருடைய பாணிகளை கையாளுவதை விட்டு சொந்த அறிவை பயன்படுத்துங்கள். நல்ல மேன்மை அடைவீர்கள். யாராவது பிலாக்கணம் பாடுவதை கேட்பது போல் கனவு கண்டால் உங்களுக்கு மிகவும் நெருக்கமான ஒருவரிடம் நீங்கள் வெறுப்பு அடைந்திருக்கிறீர்கள். அதே போல் அவரும் உங்கள் மீது வெறுப்பு அடைந்திருக்கிறார். ஒருவரை ஒருவர் தவறாக புரிந்து கொண்டிருப்பதே இதற்கு காரணமாகும். ஆகவே இப்படி மனதிற்குள்ளேயே புழுங்கிக் கொண்டிருப்பதை விட நீங்கள் அவரை நேரில் போய் பார்த்து சண்டை போடுங்கள். இருவரும் சமாதானமாகி விடுவீர்கள்.
நீங்கள் ஒரு நாடோடி பாடலை கேட்பது போல் கண்டால் இன்னும் சிறிது காலத்திற்கு நீங்கள் பொருளாதார துறையில் மிகவும் எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும். பெரிய லாபங்களுக்கு ஆசைப்பட்டு உள்ளதையும் இழந்துவிடக்கூடிய காரியங்களில் இறங்கக்கூடாது. ஆசை வார்த்தை காட்டுகிற அந்நியர்களை நம்பக்கூடாது. நீங்கள் ஒரு சங்கின் ஓசையை கேட்பது போல் கனவு கண்டால் நீண்ட நாட்களாக நடைபெற்று வருகிற ஒரு தகராறில் நீங்களே இறுதி வெற்றியை எய்த போகிறீர்கள். உங்களிடம் தோல்வியுற்றவரை நீங்கள் மேற்கொண்டு தொல்லைப்படுத்தக்கூடாது. ஏனென்றால் அவர் மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்க இருக்கிறது.